எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Eicher three eight zero oil brake tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ டீட்டெயில்ஸ் எல்லாமே முழுமையாக தெரிய வரும். இந்த ஈச்சர் த்ரீ எயிட் ஜீரோ ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு டிராக்டரோட விவரங்கள் பார்க்க பொறுத்த முடியும். நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த ஈச்சர் த்ரீ எயிட் ஜீரோட டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுங்க. டிராக்டரோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகிறீங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, சிங்கிள் கிளச்சு, பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருங்க. வண்டியில் இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு தெளிவாக சுத்தமாக இருங்க. டிராக்டரில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு பெரிய இரும்பு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய விவசாய உபகரணங்கள், டாடா ஏஸ், ஜேசிபி, கார் இது போல் உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக சேல்ஸ் பண்ணலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு Eicher three eight zero oil brake owner கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் சொல்லாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு மாயவரம் பக்கத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் சொல்லாரு. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் மறுபடியும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. மேலும் இதே போல் தொடர்ந்து வீடியோ பார்க்கணும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போல ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ.